மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் நான்காம் நாளாக இன்றும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மதன் அசோக்குமார் இணைப்பில் உள்ளார். மதன் அசோக்குமார், இது தொடர்பான விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு நான்காவது நாளாக தடை விதித்து வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். டிட்வா புயல் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் கும்பக்கரை அருவி நீர்பிடிப்பு பகுதியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் நான்காவது நாளாக தொடர்ந்து தடை விதித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் பெரியகுளத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழைநீர் கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த அந்த தொடர் கனமழையால் நீர்வரத்து அதிகரித்து கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கடந்த மூன்று நாட்களாக தடை விதித்து இருக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று நான்காவது நாளும் தொடர்ந்து அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட உள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கும்பக்கரை அருவியில் குளிக்க தேவனப்பட்டி வனச்சரகர் நான்காவது நாளாக தடை விதித்துள்ளார். எனவே நீர்வரத்து குறைந்து சீராகும் வரை கும்பக்கரை அருவியில் தடை தொடரும் எனவும் அறிவித்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.